தகப்பனே, எங்களோடு பேசுங்கப்பா. நன்றி. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுக்கிறேன். தலைப்பாக என்ன அப்படின்னா, வெட்கப்படுவது இல்லை. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே வெட்கப்படுவது இல்லை. சங்கீதம் 31 1வது வசனம். கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கம் அடையாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும். வெட்கப்படுவது இல்லை என்ற தலைப்பிலே நான் தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுக்க தேவன் செய்த கிருபைக்காக நன்றி. நாம் வெட்கப்பட்டது போல தெரியும், ஆனால் வெட்கப்பட விட மாட்டார். தேவன் ஒரு நாளும் அவருடைய பிள்ளைகளை வெட்கப்பட விட மாட்டார். அதனால் அப்போ என்ன செய்யணும்? நம்ம வாழ்க்கையில் பொருளாதாரத்தில்னாலும் சரி, மற்றபடி நம்மளுடைய சூழ்நிலையில், நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில், இல்லை நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு காரியத்திலையும் நம்ம வெட்கப்பட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா, முதலாவது ஒரு பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, கர்த்தரை நம்புகிறேன். இந்த சங்கீதம் 31 1வது வசனம் அதான் சொல்லுது. கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், உம்மை நம்பி இருக்கிறேன், அதனால் நான் வெட்கப்படாதபடி செய்யும் அப்படின்னு சொல்கிறார். அது எப்படி சொல்கிறார் அப்படின்னா, ஒரு காலும், அதை இன்னி ரொம்ப டச்சிங் பண்ணிச்சுது. ஒரு காலும் அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப ஆழமாக என்னைய தொட்டுது பார்த்துக்கோங்க. அப்போ என்றைக்குமே நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் நான் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, வெட்கப்படவே கூடாது. எந்த சூழ்நிலையில் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. 4 பேர் எங்களை இகழ்ந்து பேசுகிற மாதிரி எங்களுடைய குடும்பத்திலையா, பொருளாதாரத்தில், இல்லை நாங்கள் ரொம்ப கடன் வாங்கி, இல்லை சரியில்லாத பிள்ளைகளுடைய வாழ்க்கையினால் நாங்கள் தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரி எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. ஏசப்பா, நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். நாங்கள் ஜென்டிலான ஒரு வாழ்க்கை இந்த பூமியில் இயேசுவுக்காக வாழ வேண்டும் என்று அந்த ஜெபத்தை நாம் செய்ய வேண்டும். அதை தான் சங்கீதம் 31 தாவீது ராஜா செய்திருக்கார். அவர் என்ன செய்திருக்காரு தாவீது ராஜா அப்படின்னா, நான் கர்த்தாவே, நான் ஒருபோது நான் உம்மை நம்பி இருக்கிறேன். அவருடைய ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, அவர் எதை அறிவிக்கிறார் அப்படின்னா, நான் உம்மை நம்பி இருக்கிறேன் கர்த்தாவே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், அதனால் நான் ஒருபோதும் வெட்கம், ஒரு காலும் வெட்கம் அடையாதபடி செய். ஒரு காலுங்கிறது உங்களை டச்சு பண்ணுதா? அதாவது நம்முடைய தலைமுறைகள், நம்முடைய ஜெனரேஷன் எந்த சூழ்நிலையில கூட நான் வெட்கப்பட்டு போகக்கூடாது ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் தாவீது ராஜா உடைய ஒரு ஜெபம் இது.
என்னுடைய மனைவியாக இருக்கட்டும், என் கணவனாக இருக்கட்டும், என்னுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், எங்களுடைய நண்பர்களாக இருக்கட்டும், நாங்கள் யாரும் வெட்கப்பட்டே போகக்கூடாது. ஏனென்றால் நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம். அப்போ முதலாவது பாயிண்ட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கர்த்தரை நம்பி இருக்கிறவர்கள் தான் ஒரு காலும் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். நம்ம செல்வங்களை நம்ம நம்பி இருக்கக்கூடாது. நமக்கு இருக்கிற சொத்து சுகங்களை நம்ம நம்பி இருக்கக்கூடாது. நமக்கு நிறைய மனிதர்கள் இருப்பாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, இனஜன பந்துகள் நமக்கு நிறைய இருப்பாங்க. அவங்கள எல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்பி சார்ந்து இருக்கக்கூடாது. நம்முடைய ஆஸ்திகளை நம்பி இருக்கக்கூடாது. நம்முடைய திறமையை நம்ம நம்பி இருக்கக்கூடாது. நம்முடைய படிப்பை நம்ம நம்பி இருக்கக்கூடாது. நம்முடைய எதையுமே நம்ம நம்பாமல் ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே நான் உண்மையை நம்பி இருக்கிறேன். தாவீது ராஜா தானே, உங்களுக்கு தெரியுங்களா? தாவீது ராஜான்னு உங்களுக்கு தெரியுங்களா? ஆனாலும் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதை பற்றி நான் சங்கீத 1வது வசனத்தில், கர்த்தாவே நான் உம்மை நம்பி இருக்கிறேன். பிள்ளைகளை நம்பாதீங்க. எத்தனை இடத்துல நம்ம பார்க்கிறோம், அருமையாக வளர்த்து ஆடையை அணிந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு செல்வமாக லக்ஸூரியஸான வாழ்க்கையை வாழும்படி செய்கிறோம். ஆனால் அவர்கள் ஒரு காலத்தில் இந்த நம்ம சாப்பாட்டில் கருவேப்பிலையை தூக்கி போடுற மாதிரி எத்தனை வீடுகளிலே பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோரை கருவேப்பிலை தூக்கி போடுற மாதிரி போட்டிருக்காங்க. பிள்ளைகளால் எத்தனை பேர் அவமானம் அடைந்து இருக்கிறார்கள். அதனால தான் தாவீது ராஜா சொன்னார், என் பிள்ளைகளெல்லாம் நம்பலைப்பா, நிறைய பிள்ளைகள் இருக்காங்க, ஆனால் நான் நம்பலை. இன்றைக்கு நாமும் ஒருவேளை நீங்கள் வாலிபராக இருக்கலாம், நீங்களும் யாரையும் நம்பாதீங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்பாதீங்க. ஃப்ரெண்ட்ஸு வேணும், ஆனால் ஐக்கியம் இருக்கக்கூடாது, அன்பு செலுத்த வேண்டும். ஐக்கியம் வந்து நல்ல ஒரு வாலிபனா நீ இருந்தியனா, நீ நல்ல ஒரு வாலிப பிள்ளையாக இருந்தியனா, நீ இயேசுவை மட்டும்தான் உனக்கு நண்பனாக வைத்து கொள்ள வேண்டும். அவர்தான் கடைசி வரைக்கும் கைவிட மாட்டார். நிறைய நம்ம நண்பர்களை பற்றி கேள்விப்படுகின்றோம். அநேகர் நண்பர்களால் தான் கெட்டு போகிறார்கள். ஒரு சகோதரன் என்னிடத்துல சொன்னார், என்னுடைய உறவினர் ஒருவரால் தான் நான் குடிக்க பழகினேன். எனக்கு குடினா என்னன்னே தெரியாது, ஆனால் என்னுடைய அண்ணன் தான் என்னைய குடி குடின்னு சொல்லி நல்லா இருக்கும், ஒரே ஒரு நேரம் குடிச்சு பாரு, இது எப்படி இருக்கும் குடிச்சு பாரேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் என்னை குடிக்க வச்சுட்டான். தூர சொந்தம்தான் இருந்தாலும் நான் வந்து அவனை ரொம்ப நேசிப்பேன், அவன் மேலே ரொம்ப பாசமாக இருப்பேன். அதனால் அவன் சொன்ன உடனே நான் குடிச்சிட்டேன். ஆனால் அவன் அதுக்கப்புறம் குடிக்கவே இல்லை. ஆனால் நான் இன்னும் குடித்து கொண்டே இருக்கிறேன், இன்னும் நான் மதுபானத்துக்கு அடிமைப்பட்டு கொண்டே இருக்கிறேன்.
இல்லை, அன்னைக்கு நான் பழகின பழக்கம் என் அண்ணனுக்காகன்னு நான் பழகிட்டேன், ஆனால் இப்போ என்னால் அதிலிருந்து எழுந்திருக்க முடியலை அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரன் என்னிடத்தில் சொன்னார்கள். அருமையானவர்களே, நாம் அப்படி அவர்களை நம்பும்போது நாம் வீழ்ச்சி அடைகிறோம், வீழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு நம்முடைய நம்பிக்கை என்ன? அநேகரை நம்ம பார்க்கிறோம், தெருவில் பாய்ஸு கூடி இருப்பாங்க, 3-4 பாய்ஸ் 5 பேர்கிட்டக்க இருப்பாங்க. ஒருத்தன் சிகரெட்டில் மட்டும்தான் நெருப்பு இருக்கும். அந்த சிகரெட்டு உள்ள நெருப்பில் எல்லாரையும் அந்த சிகரெட்டை ஊத வைப்பான். இல்லைன்னா இவன் அந்த சிகரெட்டை ஊதிட்டு அடுத்தவனுக்கு அதை கொடுப்பான். பீடியை ஊதுவாங்க, பீடியை ஊதுவாங்க. முன்னால் தெருவில் வந்து கீழே கட்டை பீடி கிடக்கும். அந்த கட்டை பீடியை எடுத்து தெருவில் போகும்போது எவனாவது பீடி ஊதிக்கிட்டு இருப்பான். அவங்கிட்ட போய் அந்த நெருப்பை பற்ற வச்சு, இந்த இவ்வளோ நாள் இருக்கும் பார்த்துக்கோங்க, நான் கண்ணால் பார்த்துருக்கேன், அந்த கட்டை பீடியை வச்சு ஊதிக்கிட்டு போவான், ஊதிக்கிட்டு போவான். நம்ம மனிதர்கள் தானே, நமக்கு ஆண்டவர் எவ்வளோ அறிவை கொடுத்திருக்கிறார். நம்ம தேவனை பற்றி எவ்வளவு கேள்விப்பட்டு இருக்கின்றோம். நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள், இயேசுவை பற்றி உங்களுக்கு தெரியும், உபதேசம் உங்களுக்கு தெரியும், எல்லாம் தெரியும். ஆனாலும் நீங்கள் இன்னும் சிகரெட்டு ஊதுகிறீர்கள், இன்னும் பீடி ஊதுகிறீர்கள், கஞ்சா போடுறாங்க. எவ்வளவு சின்ன பையங்கள்லாம் ரொம்ப கெட்டு போய் இருக்காங்க. முன்னால் வாலிபர்களை தெருவில் ரொம்பலாம் பார்க்க முடியாது. இப்போ கூட்ட கூட்டமாக கையில் செல்லு வைத்து கொண்டு தலையெல்லாம் கன்றாவியாக வச்சுக்கிட்டு பிள்ளைகள் நிற்காங்க. அவங்க நண்பர்களை சிநேகிக்கிறார்களாமா. அந்த நண்பனால தான் நீ கெட்டே போகிற, தெரியல உனக்கு, உனக்கு மண்டையில் ஒன்றும் இல்லை, அம்மா அப்பாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நீ ஒரு ஆண் குழந்தை என்று உன்னை எவ்வளோ செல்லமாக பெற்றோர் உங்களை வளர்த்திருப்பாங்க, நீ பெண் பிள்ளை என்று எவ்வளோ செல்லமாக வளர்த்திருப்பாங்க. இன்னைக்கு எதிர்த்து பேசுகிறீங்க அம்மா அப்பாவை, எவ்வளோ பாசமாக உங்களை தொட்டிலில் போட்டு ஆட்டி உங்களை வளர்த்திருப்பாங்க. உங்களை முன்ன விட்டு பின்ன அழகு பார்த்துருக்கிற பெற்றோரை இப்பொழுது யாருமே மதிக்கிறதே கிடையவே கிடையாது. ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு காரியம். அந்த தகப்பனுடைய அன்பு உங்களுக்கு புரியவில்லையே, இந்த தாயினுடைய அன்பு உங்களுக்கு புரியவில்லையே. இப்போ பிள்ளை வெளியிருந்து வருவதற்கு மணி 12 ஆயிற்று அப்படின்னு அந்த தாயை ரோட்டிலே நின்று தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து கொண்டு இருப்பார்களே, உங்களுக்கு தெரியாதா? தெரியாதா? நீ ஸ்கூலுக்கு போயிருப்ப இல்லை, நீனு பள்ளிக்கூடத்துக்கு போயிருப்ப இல்லை, நீ யூடியூப்பில் என்னெல்லாம் பார்க்குற, 4 நல்லது ஒன்று நீ பார்க்கலையா, 4 நல்ல காரியம் நீ பார்க்கலையா, அப்படியுமா உனக்கு தெரியல? எத்தனை பேர் ரகசிய பாவங்கள், ரகசியமான பாவங்களை நீங்கள் நம்பி இருக்கிறீர்கள்.
ஒரு நாள் தேவன் வெட்ட வெளிச்சத்தில் கொண்டு வருவார். எதுக்கு? இந்த பூமியில தெரியத்தான் செய்யும். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். பல நாள் திருட்டு நீ பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, ஒரு நாள் கண்டிப்பாக அந்த திருடன் அகப்படுவான். எந்த பாவம் செய்தாலும் சரி, ஒரு நாள் வெளியே தெரியத்தான் வரும். அதை நம்பாதிருங்கள், நம்பாதிருங்கள். முதல் பாயிண்டாக கர்த்தரை நம்ப வேண்டும். வேசியை நம்பாதிருங்கள், வேசித்தனத்தை நம்பாதிருங்கள், கள்ள சகோதரனை நம்பாதிருங்கள். எத்தனையோ பெண்கள் இன்னொரு பெண்ணுடைய கணவனோடு பேசிக்கொண்டு, போன் பேசிக்கொண்டு, என்ன காதலித்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். உங்களுக்கு 40 வயசு ஆயிட்டுல, உங்கள் பிள்ளைங்க ஏஜுக்கு ஆயிட்டாங்கல்ல, உங்கள் பிள்ளைக்கு நீ கல்யாணம் பண்ணணும்ல, நீ இன்னொருத்தனை தேடுவியா? தேடிக்கொண்டு இருக்கிறாயே, நீ எப்படி இதிலிருந்து மனமாற்றம் வருவ? உனக்கு கெட்ட பேர் இருக்குன்னு தெரியாதா? ஊரில் உன்னை எல்லாருக்குமே தெரியாமே போயிட்டா, ஏன் மனம் திரும்பலை? நீ இன்னொருத்தையுடைய கணவனை நேசித்து கொண்டு இருக்கின்றாய், அவனை ஒரு நாள் கைவிட்டு விடுவானே. உன்னுடைய பேரு புகழ் என்ன ஆச்சு? நீ அதை நம்பிக்கொண்டு இருக்கின்றாய். வீழ்ச்சி அடைவாய், வீழ்ச்சி அடைவீர்கள். கர்த்தரை மாத்திரம் நம்ப வேண்டும். அப்படின்னா தான் வாழ்க்கை வளமாகும். நீங்கள் தான் எனக்கு எல்லாமே என்று எத்தனையோ காதலர்களை பிள்ளைகள் சொல்லுகிறார்கள். கடைசியில் அவன் கைவிட்டுருவான். நம்ம பார்க்குறோம், யூடியூப்பில் பார்க்குறோம், நம்ம எத்தனையோ இடங்களில் கேள்விப்படுகின்றோம். உண்மையாகவே நம்ம பார்க்கிறோம். யாருக்கும் தெரியாததை நான் சொல்லலை, எல்லாருக்கும் தெரியத்தான் செய்யும். நீ தான் எனக்கு, நீ இல்லாமல் என்னால் இல்லை அப்படின்னு சொல்லுவான். போலீஸில் கொண்டு கணவன் மனைவியை கொண்டு விட்டுருப்பாங்க. பிள்ளைய அம்மா கூப்பிடுவாங்க, உறவினர்கள் கூப்பிடுவாங்க. அவன் குடிப்பான், கஞ்சா ஊதுவான், வேண்டாம், அவனை விட்டுட்டு வந்துரு, நாங்கள் உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவோன்னு கூப்பிட்டுருப்பாங்க. பெற்றோர் கூப்பிடுவாங்க, நம்ம கேள்விப்படுறோமே. ஆனால் அந்த பிள்ளை என்ன செய்யாது, வராது. இந்த கணவன் தான் எனக்கு வேணும், நான் அவங்ககிட்ட சத்தியம் பண்ணியிருக்கேன், நான் அவங்ககிட்ட வாக்கு கொடுத்துருக்கேன், அவன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு அந்த பையனை நம்பி இருப்பா. ஆனால் கொஞ்ச காலத்தில் நீ நகையே போடலை, நீ ஜொல்லு போடலை, நீ கம்மல் போடலை, நீ சீர் சீரடு தரல, நீ எனக்கு வேண்டாம் என்று அவன் ஒதுக்கி வைத்திருக்கிறான். மனிதனை நம்பினதுனால, ஒரு காதலனை நம்பி இன்னைக்கு தன்னுடைய வாழ்க்கையை சீரழித்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். எத்தனை பெண் பிள்ளைகள் உனக்கு இறக்கம் இல்லை, நீ தானே கூட்டிகிட்டு போன, அந்த பிள்ளையை நீ தானே கூட்டிகிட்டு போன, அது தாய் தப்பங்கிட்ட பயந்து பயந்து தானே உன்கிட்ட பேசி வந்திருக்கும். இப்போ நீ கைவிடலாமா?
நம்பிக்கை துரோகம் பண்ணலாமா? சின்னஞ்சிறு வாலிப பிள்ளைகளை காதலித்து கல்யாணம் செய்துவிட்டு திருப்பி நீ கைவிட்டுருதிய. கடவுளுக்கு நீ ஒரு நாள் கணக்கு கொடுக்க வேண்டும். கடவுளுக்கு ஒரு நாள் கணக்கு கொடுக்க வேண்டும். தன்னுடைய சொந்த மனைவியை விட்டு இன்னொரு பெண்ணோடு நீ எப்படி பேசலாம்? எப்படி பேசலாம்? உங்களுக்கு பேர் என்ன தெரியுமா? விபசாரக்காரன், விபசார கள்ளன், வேசி கள்ளன். வேதம் சொல்லுகிறது, நான் சொல்லலை. வேதத்தை படித்து பாருங்க, அதுல சொல்லுது வேசி கள்ளன், வேசி கள்ளன். அவன் அதை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று தான் இயேசுப்பா நமக்காக சிலுவையில் தொங்குனாரு. ரகசிய பாவங்கள் நீ யாரா இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட தவறான உறவுகள் இருந்தால் இன்னைக்கு அதை சிசர் மாதிரி வச்சு கட் பண்ணி விட்டுருங்க, விரிஞ்சு போட்டும். நீங்கள் இயேசுவோடு வாழுங்க, உங்கள் வாழ்க்கை வளமாகும். வேசியை கர்த்தர் கட்டில் கிடையாக்குவேன் என்று சொல்லி இருக்கிறார். உனக்கு ஒரு பெரிய கார் இருந்தால் போதுமா? ஒரு வண்டி இருந்தால் போதுமா? உனக்கு ஒரு பெரிய லாரி இருந்தால் போதுமா? இதுதான் வாழ்க்கையா? கர்த்தருக்கு முன்பாக நிற்க வேண்டும். ஒரு நாள் கட்டின மனைவியோடு இணைந்து வாழ வேண்டும், கட்டின புருஷனோடு இணைந்து வாழ வேண்டும், பெற்ற பிள்ளைகளை அரவணைத்து வாழ வேண்டும். ஏன்னா நியாய தீர்ப்பு என்று ஒரு நாள் இருக்கிறது அருமையானவர்கள். அதை நம்ம மறந்து போகக்கூடாது. நியாய தீர்ப்புக்கு யாருமே நமக்கு ரெக்கமெண்டேஷனுக்கு வரமாட்டாங்க. முதல் பாயிண்டு, கர்த்தரை மட்டும் நம்ப வேண்டும். எனக்கு எல்லாமேன்னு சொல்கிற நண்பன்லாம் எல்லாரும் கைவிட்டுருவாங்க, ஆனால் இயேசு கைவிட மாட்டார். ரெண்டாவது, தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை நாம் உறுதியாக நம்ப வேண்டும். ஆதியாகமம் 32வது அதிகாரத்தில் 9, பின்பு யாக்கோபு என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லி இருக்கிற கர்த்தாவே. கர்த்தர் என்ன சொல்லி யாக்கோபுக்கு வாக்கு கொடுத்தார்? உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவன், உன் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறேன், உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பி போ, நான் உனக்கு நன்மை செய்வேன் என்று சொன்னீரே என்ற வார்த்தை அவன் பிடிக்கிறான். ஆண்டவர் எப்போ சொன்னார்? எப்போ சொன்னார்னு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஆதியாகமம் 28வது அதிகாரத்தில் 13வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கை விடுவதில்லை என்றார்.
ஆதியாகமம் 28வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து சொல்றார். இப்போ அவன் தன்னுடைய மாமா வீட்டுக்கு போறான். நீ திரும்பி வருவ, நீ வடக்கையும் தெற்கையும் மேற்கையும் கிழக்கையும் இடம் கொண்டு பெருகுவாய். கர்த்தர் மேலாக ஏணிக்கு மேலாக நின்று சொல்லுகின்றார். அவனோடு பேசும்போது இரவு வேளையில தனித்திருக்கும் போது சாட்சியெல்லாம் யாரும் கிடையாது, கர்த்தர் தான் சொன்னாரு. அப்படியே யாக்கோபு நம்பினாரு. இப்போ சொல்றாரு 32வது அதிகாரத்துல, அப்பா நான் கைவிடப்படதான நிலைமையில இருக்கேன், என் மனைவி பிள்ளைகளோடு இருக்கேன், என் சகோதரனை சந்திக்க வேண்டும், அவன் என்னை கொன்று விடுவான் என்று பயம் வரும்போது அவர் சொல்றாரு, நீர் அன்னைக்கு என்ன சொன்னீங்க? ஆதியாகமம் 28வது அதிகாரம் 13, 14, 15 நான் உன்னை உன் தகப்பன் வீட்டுக்கு திரும்ப கொண்டு வருவேன் என்று நீங்க சொன்னீங்கல்ல, சொல்லி என்னுடனே சொல்லி இருக்கிற கர்த்தாவே, நீங்க என்கிட்ட தான் சொன்னீங்க, நான் தான் சாட்சி அப்படின்னு சொல்லி யாக்கோபு தெளிவாக சொல்லுகிறார். வாக்குத்தத்தத்தை நம்பினார். தேவன் அவரை தன்னுடைய தகப்பன் இடத்திலே கொண்டு சேர்த்தார். அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, அவர் மனம் மாற மனு புத்திரனும் அல்ல. அவர் சொன்னதை செய்வார். செய்யக்கூடாதுன்னு ஒன்றை நினச்சிட்டாருன்னா சொல்ல மாட்டார், சொல்ல மாட்டார். நான் அனுபவித்திருக்கிறேன். அவர் நமக்கு என்ன சொல்கிறாரு அது அப்படியே தான், ஸ்பாட் இமீடியட்லி. இப்போ சொன்னாருன்னா இன்னைக்கு சொன்னாருன்னா நாளைக்கு நடந்துடும், இன்றைக்கி சொன்னாருன்னா இன்றைக்கே நடந்துடும், இல்லை அது ஒரு மாதம் கழிச்சு தானா ஒரு மாதம்னாலும் நடந்துடும். இது நாள் வரைக்கும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குகளை கொடுக்கிறார். அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுகிற கர்த்தர், நாம் அதை நம்ப வேண்டும். சங்கீதம் 31:1 அதான் வாஸ்தவம். கர்த்தாவே உம்மை நான் நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலும் ஒரு காலம் என்பதை மறந்து போகாதிருங்கள். நான் ஒரு காலும் வெட்கம் அடையக்கூடாதுப்பா. எந்த சூழ்நிலையிலும், எந்த சிச்சுவேஷனில், என் குடும்பத்தில், பொருளாதாரத்திலேயோ, எந்த காரியத்திலேயோ, வியாதியிலேயோ நான் வெட்கப்பட்டு ஒரு காலும் போகாதபடி செய்யும் ஆண்டவரே, செய்யுங்க தகப்பனே. தகப்பனே கஷ்டப்படுறேன்ப்பா, கஷ்டப்படுறேன், உங்களை தான் நம்பி இருக்கேன். நீங்கள் சொன்னீங்க, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் கைவிடுவதும் இல்லை என்று நீங்கள் சொன்னீங்கல்ல, சொன்னீங்கல்ல என்று நாம் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும், சொல்ல வேண்டும். அப்பொழுது அவர் கைவிடவே மாட்டார். ஏனென்றால் அவர் மனிதன் அல்ல. மனிதன் வாக்கு மாறுவார்கள், உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கா? சொன்னதை செய்ய மாட்டாங்க, சொன்னதை செய்ய மாட்டாங்க. ஆனால் தேவன் அப்படி கிடையாது. தேவன் சொன்னார், நம்ம வாக்கு தத்தத்தை நம்ப வேண்டும். வாக்கு தத்தத்தை கர்த்தர் கொடுத்த பின் நம்ம மனசு மாறவே மாட்டாங்க, கண்டிப்பாக செய்வாங்க. முதல் பாயிண்ட் என்ன சொன்னேன் அப்படின்னா, கர்த்தரை நம்ப வேண்டும். ரெண்டாவதாக கர்த்தருடைய வார்த்தையை நம்ப வேண்டும். ஆண்டவர் பிசாசுகிட்ட சொல்லும்போது கூட என்ன சொன்னார் அப்படின்னா, மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அப்போ வசனம் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். வசனம் இம்பார்ட்டன்ட், முக்கியமானது என்று அழுத்தமாக ஆணித்தரமாக சொல்லுகின்றேன். நீங்கள் தேவனுடைய வார்த்தையினாலே நீங்கள் வாழ்ந்து விடலாம். அவர் ஒரு நாள் கைவிடுகிற தேவன் அல்ல. நம்ம ஏழை தான், ஏழை தான், ஆனால் அவருடைய வார்த்தை வந்து வலிமை உள்ளது. நம்ம சிறியவங்க தான், ஆனால் நம்முடைய வார்த்தை பெருசு. வானமும் பூமியை ஒளிந்து போனாலும் தேவனுடைய வார்த்தை மட்டும் ஒளிந்து போகவே போகவே போகாது. நான் 60 ஆண்டுகளாக இந்த வசனத்தின் அடிப்படையில் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். வேதம் இல்லை என்றால் நான் இல்லை, கர்த்தருடைய வார்த்தை இல்லை என்றால் நான் இல்லை, நான் இல்லை. நிறைய நேரம் தற்கொலை முயற்சிக்கு நான் செயல்பட்டிருக்கிறேன். ஆனால் தேவன் என்னை காப்பாற்றி விட்டார். நான் ஒரு சிறு வயதாக இருக்கும்போது, சின்ன ஒரு வயதில் எனக்குள்ள ஒரு சத்தம், 8 நாட்களுக்குள் நான் இறந்து விடுவேன் என்று. அப்படி 8 நாட்களும் இரவும் பகலும் நான் பயந்து அழுது கொண்டு இருந்தேன். ஆனால் ஆலயத்திலேயே போய் நான் இருப்பேன். நம்ம இறந்த ஆலயத்தில் இறந்துருவோம். எங்கள் ஊரில் உள்ள கோவிலில் அங்கே போய் நான் உட்கார்ந்து இருப்பேன். ரொம்ப சின்ன வயசு தான் அப்போ. எனக்குள்ளே அப்படியே சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், நீ 8 நாளையில் இறந்துருவ, இன்னைக்கு 2 நாள், இன்னைக்கு 3வது நாள், 4வது நாள், நாள் கூட கூட அந்த பயமானது என்னை அதிகரித்து கொண்டிருந்தது. எங்கள் அம்மாவிட்ட சொன்னேன். எங்கள் அம்மாவுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அப்போல்லாம் ஆஸ்பத்திரி கிடையாது ஊரில், வேறு எங்கே போக முடியும், யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? அதனால் எங்கள் அம்மா என்ன செய்தாங்களோ தெரியல எனக்கு. ஆனால் நான் வந்து கோயிலுக்கு ஓடி ஓடி போவேன், ஓடி ஓடி போவேன். நம்ம செத்தா கோயிலே செத்துருவோம், நம்ம 8வது நாள் செத்துருவோமா, கோயிலே செத்துருவோம் அப்படின்னு. 8வது நாள் அன்றைக்கு எங்கள் அக்கா வீட்டில் என்னை படுக்க வச்சாங்க. எங்கள் அம்மா பயந்து, நீ அக்கா வீட்டில் படுத்துக்க அப்படின்னு. அக்காவுக்கு ஒரு குழந்தை பிறந்துருந்துச்சு. அப்போ எங்கள் அக்கா சொன்னாங்க, நீ எந்திரிக்கும் போதெல்லாம் நீ குழந்தைய ஆட்டணும், அப்போ தான் நீ எத்தனை மணிக்கு சாவைங்கிறத கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் அந்த குழந்தையும் தூங்கிட்டு நானும் தூங்கிட்டேன். விடிய காலம் எங்கள் ஊரில் உள்ள கோயிலில் மணி அடிக்குது. காலையில் ஃபஸ்ட்டு ஆராதனைக்கு மணி அடிக்குது. அப்போ நான் நினைக்கிறேன், இது மோட்சத்தில் அடிக்கிற மணியா இல்லை கோயிலில் அடிக்கிற மணியா, மோட்சத்துலேயும் மணி அடித்து ஜெபம் நடக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு பயத்தில், இன்னைக்கு 8வது நாள் நான் உயிரோடு இருக்கேன்னா செத்துட்டேன்னா, இது கோயிலில் உள்ள மணியா இல்லை பரலோகத்தில் உள்ள மணியா அப்படின்னு சொல்லிட்டேன். முழிச்சு பார்க்க எங்கள் அக்கா மகா தொட்டில் கிடக்கா. அப்போ நான் நினச்சேன், நம்ம இந்த பூமியில் தான் இருக்கோம். நான் உடனே கோயிலுக்கு போனேன். ஆனால் கர்த்தர் என்னை ஒரு நாள் எனக்கு வேதத்தை எடுத்து தந்தார். அவர் என்னோடு பேசினார். இன்றைக்கு வரைக்கும் அவரோடு கூட வாழும்படிக்கு கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். அந்த மரண பயத்தில் இருந்து இந்த தேவன் எனக்கு விடுதலை கொடுத்தார் இந்த பரிசுத்த வேதாகமத்தின் மூலம். அருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை நம்ப வேண்டும். அடுத்தபடியாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, 3வது பாயிண்ட்டு, அவருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. சங்கீதம் 34வது சங்கீதத்தில் கர்த்தர் இந்த வசனத்தை சொல்கின்றார். 34வது சங்கீதம் 5வது வசனம், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
அவரை அவர்கள் இயேசுவை அவர்கள் நோக்கி பார்த்தார்கள். நாம் வெட்கப்படாமல் இருக்க வேண்டுமானால் நாம் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். நான் வெட்கப்பட்டு போகக்கூடாதுப்பா. நீங்க சங்கீதம் 34:1 மறக்கவே மறக்காதீங்க. தேவனே, நான் ஒரு காலும் நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்ற ஜெபம். இங்க 34வது சங்கீதத்தில் 5வது வசனம், அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை, வெட்கப்படவில்லை. நாம் காத்திருக்க வேண்டும், அவரை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். சும்மா பார்த்துட முடியுமா? ஒரு கவுன்சிலரை பார்க்க முடியாது. எங்கள் தெருவில் கவுன்சிலர் இருக்காங்க, அடுத்த தெருவு தான். தண்ணி எதுக்காவது போனால் அவங்க ஒய்ஃபு இருப்பாங்க வெளியே, தம்பி இருக்காங்களாமா கவுன்சிலர் அப்படின்னு, இல்லை அவங்க வேலைக்கு போயிட்டாங்கம்பாங்க. ஆனால் உள்ளே தான் இருப்பாங்க, பார்க்க முடியாது. நீங்கள் ஒரு ஆரையை போய் சீக்கிரம் பார்த்துருவீங்களா? ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸர், ஒரு தாசில்தாரை போய் நீங்கள் சீக்கிரமாக பார்த்துட முடியுமா? இல்லை உங்கள் மாநில முதலமைச்சரை நீங்கள் பார்த்துருவீங்களா? உங்கள் எம்எல்ஏ நீங்கள் பார்த்துருவீங்களா? பார்க்க முடியாது. உங்கள் பஞ்சாயத்து தலைவரை போய் நீங்கள் வீட்டில் பார்த்துருவீங்களா? பார்க்க முடியாதுங்க. ஒரு விவோ ஆஃபீஸரெல்லாம் அப்படிலாம் சும்மாலாம் பார்க்க முடியாது. ஆனால் தேவன் சொல்கிறாரு, நீ என்ன பாரு, நீ என்ன பாரு, அவருக்காண்டி ஒரு ஸ்டெப் வச்சா போதும். ஆண்டவரே நம்பி இருக்கிறேன்னு ஆண்டவரை நம்பி வார்த்தை சொல்லி அந்த இரக்கமுள்ள இதயம் உள்ள இறைவனை நோக்கி பாருங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கட்டும், என்ன சஞ்சலம் இருக்கட்டும், யாராலும் புறக்கணிக்கப்பட்டவர்களாக நீங்கள் இருக்கட்டும், ஆனால் நம்முடைய இருதயத்தில் இருந்து இறைவனை பார்க்கும் கருணை நமக்கு கிடைக்க வேண்டும். அதாவது எனக்கு இயேசுவை எப்படி தான் சொல்லனே எனக்கு தெரியல. அவர் மனதுருகும் தெய்வம் இயேசு, கண்ணீர் விட்டு தெய்வம் இயேசு, நமக்காக பரிதவிக்கிற இயேசு, நம்ம கலங்கும் போது அப்படியே கலங்கிட்டு போட்டோன்னு இருக்கிற தெய்வம் அல்ல, ஓடி வந்து நம்மை தட்டி கொடுக்கிறவர். ஜெபம் பண்ணும்போது தூங்கிட்டா பேர சொல்லி கூப்பிடுவார், ஜெபம் பண்ணு. சாத்தான் கெச்சிக்கிற சிங்கம் போல வலையை விரிச்சுக்கிட்டு அலையிறான், நீ தூங்கிட்டு இருக்க, கெச்சிக்கிற சிங்கம் போல உன் குடும்பத்தை விழுங்கலான்னு ஒரு பிசாசு அலையுத, நீ தூங்கிய நேரத்தை போக்குற, தெருவில் நின்னே பேசி நேரத்தை போக்குற, செல்லுலேயே பார்த்தே உன் நேரத்தை போக்குற, வீணா தெருவில் நின்று கதை பேசிய உன் காலத்தை போக்குறிய, சத்துரு ஒருத்த சிங்கம் போல கெச்சிக்கிற சிங்கம் போல சுற்றி அலையிறான, நீ என்னுடைய சமூகத்தில் என்னை நோக்கி பார்த்து நீ காத்திருப்பாயானால் உன்னுடைய முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாது. கர்த்தருக்கு மூணாவது பாயிண்ட், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏசாயா 55வது அதிகாரம், அதில் பின்பகுதியை உங்களுக்கு சொல்கிறேன். 55வது அதிகாரத்தில் 5வது வசனம், அவர் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். இந்த செய்தியை நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது இந்த வசனம் நடுவில் வந்துச்சு.
என்னடா இது அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்குன்னு நினச்சேன். ஆனால் தேவன் எழுத சொன்னார். இந்த செய்தி கேட்கிற உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், அவர் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். நீங்கள் மேன்மைப்படுத்தப்பட்டு தான் இருக்கிறீர்கள். தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே போக வேண்டாம், தாழ்மையான எண்ணங்களுக்குள்ளே போக வேண்டாம். ஆண்டவர் என்னை வெட்கப்பட்டு விட மாட்டார், அவர் என்னை ஒரு நாள் வெட்கப்பட்டு போக விட மாட்டார் என்று அறிக்கை செய்ய வேண்டும். என் தேவன், நான் நம்பி இருக்கிற என் தேவன் என்னை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். நீங்கள் மோசமான கண்டிஷனில் இருக்கலாம், பயங்கரமான ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் சோர்ந்து போவீங்க. சூழ்நிலையை பார்க்காதீங்க, எதையுமே பார்க்காதீங்க, மனிதர்களே பார்க்காதீங்க, தேவனே பாருங்க. நம்மை உண்டாக்கினவரையே நம்ம பார்ப்போம். ஆண்டவரே, நான் ஒரு காலும் ஒரு காலும் வெட்கம் அடையாதபடி செய்யும் அப்படின்னு சொல்லி அவரை பார்க்க வேண்டும். முதல் பாயிண்ட் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நம்ம கர்த்தரை நம்ப வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட் வாக்குத்தத்தங்களை நம்ம நம்ப வேண்டும். மூணாவது தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய குடும்பத்தை தேவன் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். அவருடைய சமூகம், அவருடைய முகம், அவருடைய வாக்குத்தத்தம், அவர் மேல் உள்ள நம்பிக்கை பற்றி கொள்ள வேண்டும். பாதம் ஒன்றே வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும். வீசும் கமழ் கொண்ட வாசனை தைலத்தை ஆசையுடன் மாறி பூசி பணிந்த உன் பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும். சீரும் புயலினால் வாரிதி பொங்கிட பாரில் நடந்தால் போல் நீர் மேல் நடந்த உன் பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும். அவருடைய பாதம் ஒன்றே போதும். கர்த்தருக்கு காத்திருப்போர் யாரும் வெட்கப்பட்டு போவது இல்லை. கர்த்தரை நம்ப வேண்டும், கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை நம்ப வேண்டும், கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். அப்பொழுது நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோம். நேசிக்கிற பிதாவே, உங்களை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். நீங்கள் மனது உருக்கம் உடையவர், எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் ஒரு காலும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும்படி இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். God bless you.